மலையாள நடிகைகளுக்கு என்னதான் நடக்குது? mohanlal ஓட சேர்ந்து பல பிரபலங்கள் ராஜினாமா பண்ண காரணம் என்ன? மலையாள சினிமால தற்சமயம் ஹீரோயின்ஸ்க்கு நடக்கக்கூடிய பிரச்சனைகள் தான் வெளிப்படையா தெரிய வந்துட்டே இருக்கு. இந்தியா முழுவதும் பேசப்படக்கூடிய விஷயமா மலையாள cinema தான் இப்போ மாறி இருக்கு. எந்த ஒரு மாநில அரசும் எடுக்காத ஒரு நடவடிக்கையை இப்ப kerala அரசு எடுத்திருக்காங்க. அதாவது மலையாள சினிமால ஹீரோயின்ஸ்க்கு நடக்கக்கூடிய சீண்டல்கள் குறித்து அரசுக்கு தகவல்கள் தெரிவிக்க hema கமிட்டி அப்படின்ற ஒரு கமிட்டியை kerala அரசு அமைச்சிருக்காங்க. இதுல சில முக்கிய புள்ளிகளும் மாட்டியிருக்காங்க. ஓய்வு பெற்ற நீதிபதி hema அப்படின்றவங்க தலைமையில தான் இந்த கமிட்டி அமைக்கப்பட்டிருக்கு. இந்த கமிட்டியில ஓய்வு பெற்ற IAS அதிகாரியான வல்சலா மற்றும் பழம்பெரும் நடிகையான சாரதாவும் இருக்காங்க. இந்த கமிட்டி மூலமா மலையாளத்துல நடிக்கக்கூடிய நடிகர்கள் மூலமா நடிகைகளுக்கு என்னென்ன சீண்டல்கள் நடக்குது அப்படின்ற தகவல் ஒவ்வொரு நாளும் நிறைய கிடைக்குது. இந்த நிலையில இந்த அறிக்கை வந்து தொடர்ந்து 4 வருஷமா வெளியிடப்படாம இருந்துச்சு. ஆனா ரீசெண்டா இந்த அறிக்கையை வெளியிட்டுட்டாங்க. வெளியிட்டதுக்கு அப்புறமா தான் தெரியுது மலையாளத்துல இருக்கக்கூடிய முக்கால்வாசி ஹீரோயின்ஸ் வந்து பெரிய பெரிய நடிகர்களால நிறைய அஃபெக்ட் ஆயிருக்காங்க அப்படின்னு. இந்த அறிக்கை மூலமா தெரிஞ்ச விஷயம் என்ன அப்படின்னா, ஹீரோயின்ஸ் வந்து மன ரீதியாவும் உடல் ரீதியாவும் அதிக அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்காங்க மலையாள ஆக்டர்ஸ் மூலமா. ஸ்ரீலேகா மித்ரா அப்படின்ற நடிகை பிரபல மலையாள இயக்குனரான ரஞ்சித் மீது புகார் கொடுத்திருக்காங்க. அதே மாதிரி ரேவதி சம்பத் அப்படின்ற நடிகையும் நடிகர் சங்க பொதுச் செயலாளரான சித்திக் மேல புகார் கொடுத்திருக்காங்க. இதை தொடர்ந்து சித்திக் வந்து அவரோட பதவியை ராஜினாமாவும் செஞ்சிட்டாரு. இது இதோட முடியல, அடுத்தடுத்த நடிகைகள் வந்து நடிகர்கள் மேல தொடர்ந்து புகார் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. இன்னொரு ஆச்சரியமான விஷயம் என்ன அப்படின்னா, ஹீரோயின்ஸ்க்கு நடக்கக்கூடிய இந்த மொத்த பிரச்சனைகளுக்கும் காரணமே மலையாள சினிமால இருக்கக்கூடிய டாப் 10 ஆக்டர்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா அது யாரெல்லாம் இந்த விவரம் இன்னும் வெளிவரல. இந்த நிலைமையில மலையாள நடிகர் சங்கத்தோட தலைவர் பொறுப்புல இருந்த மலையாள சினிமாவோட முன்னணி நடிகரான mohanlal இப்ப அவரோட பதவியை ராஜினாமா பண்ணிருக்காரு. இது மட்டும் இல்ல, நடிகர் சங்கத்துல இருக்கக்கூடிய 17 முக்கிய நிர்வாகிகள் ஒன்னா சேர்ந்து பதவியை ராஜினாமா பண்ணிருக்காங்க. ஒருவேளை பயம் வந்துடுச்சோ என்னவோ. சில ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு பிரச்சனை வந்து தொடங்கிச்சு. ஹீரோயின்ஸ்க்கு நிறைய பிரச்சனைகள் நடக்குது. ஆனா அதை வெளியே சொல்ல முடியல. வெளியே சொன்னாங்க அப்படின்னா படத்துல நடிக்கக்கூடிய வாய்ப்பும் கிடைக்காது. அவங்க மேல பழிய தூக்கி போட்டுட்டு ப்ரொடியூசர்ஸும் டைரக்டர்ஸும் எஸ்கேப் ஆயிடுறாங்க. இப்போ இதுல புதுசா ஆக்டர்ஸும் சேர்ந்திருக்காங்க. கூட நடிக்கிறவங்களே எங்களுக்கு ஹெல்ப் பண்ணல அப்படின்னா நாங்க யார்கிட்ட போய் சொல்லுவோம் அப்படின்ற பிரச்சனை Tamil cinema, Malayala cinema, Kannada cinema அப்படின்னு ஆல் ஓவர் இந்தியாலையுமே இருந்துச்சு. இதுக்காக தான் hema கமிட்டி தனியா ஆரம்பிச்சு யாருக்குமே தெரியாம ஹீரோயின்ஸை தனியா கூப்பிட்டு உங்களுக்கு என்னென்ன பிரச்சனை வருதுன்னு எங்க கிட்ட சொல்லுங்க, நாங்க இதை ஒரு அறிக்கையா வெளியிடுறோம். ஆனா இதை யார் சொன்னா எப்படி சொன்னா நாங்க வெளியிட மாட்டோம். சோ உங்களோட பட வாய்ப்புகளும் தொடர்ந்து கிடைச்சிக்கிட்டே இருக்கும். இந்த விஷயத்தை இவங்க தான் சொன்னாங்கன்னு நாங்க வெளியவும் சொல்ல மாட்டோம். இது தெரிய வந்ததுக்கு அப்புறமா தான் நிறைய ஹீரோயின்ஸ் வாலண்டியரா hema கமிட்டி கிட்ட போயிட்டு எங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் நடக்குது, மலையாள சினிமால நம்ம எல்லாருமே தலையில தூக்கி வச்சு கொண்டாடக்கூடிய நடிகர்கள்லாம் இந்த மாதிரி இருக்காங்க அப்படின்னு நிறைய ஹீரோயின்ஸ் வந்து hema கமிட்டி கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு மலையாள cinema இப்ப ரெண்டா உடையறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. ஏன் அப்படின்னா hema கமிட்டியை எதிர்த்து தான் மலையாள சினிமால இருக்கக்கூடிய ஒரு 10-15 ஆக்டர்ஸ் போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. hema கமிட்டியை இன்னைக்கே தடை பண்ணணும், இது தொடர்ந்து நடக்கக்கூடாது அப்படின்னு தான் மலையாள சினிமால இருக்கக்கூடிய எல்லா முன்னணி நடிகர்களும் நினைக்கிறாங்க. அப்பவே நமக்கு ஒரு சந்தேகம் வருது, ஒருவேளை இவங்களோட பேரும் அங்க அடிபடுதோ. பட் இந்த hema கமிட்டிக்கு ஆதரவு தர விதமா ஒரு ஆக்டர் வந்து மலையாள சினிமால இருக்காரு. யாரு தெரியுமா? பிருத்திவிராஜ்.
எஸ், பிருத்திவிராஜ் ரீசெண்டா ஒரு போஸ்டும் இன்டர்வியூலயும் சொல்லியிருக்காரு. யாருக்கெல்லாம் என்னென்ன கொடுமைகள் நடந்திருக்கு அப்படின்ற தகவல் மட்டும் வெளியே வரட்டும், அதை வச்சு எவ்வளவு பெரிய நடிகரா இருந்தாலும் சரி அவங்க மேல சிவியர் ஆக்ஷன் எடுத்து அவங்கள கண்டிப்பா ஜெயில போட்டு கடுமையான தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு பிருத்திவிராஜ் சொல்லியிருக்காரு. இந்த hema கமிட்டிக்கு என்னோட ஃபுல் சப்போர்ட் இருக்கு. நான் மட்டும் இல்ல, என்ன மாதிரி இளமையா இருக்கக்கூடிய நடிகர்கள் எல்லாருமே இப்பவே hema கமிட்டிக்கு சப்போர்ட் பண்ணா மட்டும்தான் ஃபியூச்சர்ல மலையாள சினிமாவை காப்பாற்ற முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நிறைய பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, பிருத்திவிராஜ் இவ்வளவு தைரியமா பேசுறதை பார்க்கும்போது கண்டிப்பா இவரோட பெயர் எந்த விதத்திலையும் அடிப்பட வாய்ப்பில்ல, இவர் ஒழுங்கா தான் இருந்திருக்காரு அப்படின்னு எல்லாருமே இப்போ இவருக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. பட் mohanlal தொடங்கி ஒரு 17 நிர்வாகிகள் வந்து எதுக்கு உடனே ராஜினாமா பண்ணாங்க அப்படின்ற ஒரு கேள்விதான் இப்போ ஓடிட்டு இருக்கு. ஒருவேளை அவங்க பயத்துல பண்ணிட்டாங்களா இல்ல அரசாங்கம் அவங்கள பண்ண வச்சுச்சா அப்படின்னு நிறைய கேள்விகள் போயிட்டு இருக்கு. பட் பண்ணதை வச்சு ஒரு விஷயம் நம்மளால டிசைட் பண்ண முடியுது, hema கமிட்டியோட அறிக்கையில mohanlal ஓட பெயர் ஏதோ ஒரு விதத்துல அடிப்பட வாய்ப்பு இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நம்ம சந்திக்கலாம். Stay tuned.